வணக்கம், KRM என்டர்பிரைஸ்ல இருந்து மோகனரங்கன். நம்மளுடைய கடையில் நாட்டுக்கோழி வளர்ப்பு, சண்டைக்கோழி வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு வரோம். நம்மக்கிட்ட shadenet, கோழிக்கான மருந்து, சண்டை கோழிக்கான மருந்து, கோழி வலைகள், ட்ரிங்கர், ஃபீடர், இது மாதிரி கோழி சம்மந்தமான, கோழி வளர்ப்பு சம்மந்தமான பொருட்கள் நம்மக்கிட்ட கிடைக்கும். கால்நடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடுக்கு, ஆடுக்கு வெயிட் கெயினுக்கு, செனை பிடிக்காத பிரச்சனை, பிராய்லர் கோழிக்கு, இது மாதிரி கால்நடை சம்மந்தமான எல்லா பொருட்களும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்கும், அது இல்லாமல் அது எப்படி வாங்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கஸ்டமர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டவுட்டு, ஒரு 4-5 டவுட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மொதல் கேள்வி, அவங்க அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு 5 கேள்விக்கு மட்டும் இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறேன். உங்களுடைய கடை எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு கேள்வி இது. ரெண்டாவது, பொருளை எப்படி வாங்குறது, என்ன ரேட்டு, இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது, இதை எப்படி பயன்படுத்துறது, ஓகேங்களா. நாலாவது, இந்த மருந்து வேலை செய்யுமா, இது மாதிரி சளி மருந்து எப்படி யூஸ் பண்ணணும், வெள்ளைக்கழிச்சல் மருந்து எப்படி யூஸ் பண்ணணும், குடல் புழு நீக்க மருந்து எப்படி யூஸ் பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணணும், ammaimarunthu எப்படி யூஸ் பண்ணணும், இது மாதிரியான கேள்விகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா ரிப்பீட்டடாக பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு வீடியோவை ரெடி பண்ணிட்டா அவங்க அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, நம்மக்கிட்ட என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டுனா அவங்க வேணுன்றதை வாங்கிப்பாங்க. ஸோ அதேமாரி அவங்களுக்கு அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டா அவங்க அதை பார்த்து பயன்படுத்திப்பாங்க அப்படின்றதுக்காக ஒரு வீடியோவை இதை நான் மேக் பண்ணுறேன். அண்டு வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவிலே வந்து பார்த்தோன்னா பொருள் எப்படி வாங்கணும், பொருளை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறதுக்கு முன்னாடி பொருள் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிற பார்த்தீங்கன்னா அந்த கொரியரை எப்படி ட்ராக் பண்ணி வாங்கணும், அந்த பொருளை எப்படி நம்ம வந்து பார்த்தோன்னா எங்கே இருக்குது, ஆர்டர் நான் கொடுத்துட்டேன், எனக்கு எத்தனை நாளில் கிடைக்கும், இது மாதிரியான கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோ பதிலாக இருக்கும். ஃபஸ்ட்டு கேள்வி, உங்களுடைய கடை எங்கே இருக்குது? நம்மளுடைய கடையுடைய விசிட்டிங் கார்டு அப்படியே நான் போடுறேன், அதிலே கீழே அட்ரஸ் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்லையுமே நான் லொக்கேஷனும் நான் ஆட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் எப்படி போயிட்டு பார்க்கறது, கீழே வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதை கீழே போயிட்டு எப்படி நம்ம வந்து பார்க்கறது, கடையுடைய அட்ரஸ் கொடுத்துட்றேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமான தெளிவான விளக்கமும் கொடுத்துட்றேன். முதல் கடை எங்கே இருக்குது? கடை செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் காட்டாங்குளத்தூர், தமிழ்நாட்டில் இருக்குது. வில்லேஜ் நேம் குருகந்தாங்கல், இந்த பிளேஸில் தான் கடை இருக்குது. 10 to 4, 10 to 6 working hour, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு. நீங்கள் 10 to 6 எப்போ வந்தாலும் பார்க்கலாம். பட் நீங்கள் ஒரு வாட்டி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரது ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நான் வேலை ஏதாவது ஷெடியூல் பண்ணிட்டு உங்களுடைய நீங்கள் வரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட பேசுறது எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு ஒரு வாட்ஸ்அப் ஒரு மெசேஜோ இல்லை கால் பண்ணி சொல்லிட்டோ வர்றது ரொம்ப பெஸ்ட்டு.
இப்போ நீங்கள் இந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இது மாதிரி பார்த்துட்ருக்கீங்க ரங்கன் வெப் இது மாதிரி பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் KRM shop பொருட்களை எப்படி ஆர்டர் செய்வது ஒரு டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா? அதேமாரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மோர்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், இந்த மோர்ன்ற பட்டனை கிளிக் பண்ணால் போதும். அது கீழே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோர்னு கேட்க பாருங்க, MOREன்னு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் எல்லாமே டீட்டெயில்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை நேரம் எவ்வளோ நேரம் ஒர்க்கிங்கில் இருப்பீங்கன்னு கேட்டால் காலைல 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் ஒர்க்கிங் டே. ஓகேங்களா? சண்டே வந்து லீவு. அதுக்கு அடுத்தது நேரில் வரதுக்கான கூகுள் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் உங்களுக்கு கூகுள் மேப் லொக்கேஷன் போயிடும். கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், கூகுள் மேப் லொக்கேஷன் போயிடும். உங்களுக்கு நீங்கள் அதில் டேரக்ஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேரக்ஷன் இப்படி கொடுத்தீங்கன்னா சூஸ் your location கொடுத்துட்டு டேரக்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டு வந்து காமிச்சிடும். நான் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நான் அங்கே இருந்துகிட்டே போகிறதுனால எனக்கு ரூட் பாருங்க இங்கேயே காமிக்குது. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக காட்டும். அதுக்கு அடுத்து வந்து ஆர்டர் எப்படி செய்கிறது வெப்சைட்டில், இந்த இது நீங்கள் கிளிக் பண்ணால் வெப்சைட்டுக்கு டைரெக்டாக போயிடும். நீங்கள் வெப்சைட்லேயும் நீங்கள் பொருளை ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் எப்படி ஆர்டர் செய்யறது, இப்போ நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ளே போச்சுன்னு வச்சுங்களேன், அது டேரெக்டாக வாட்ஸ்அப்பே போயிடும். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ் வாட்ஸ்அப் தான் நம்ம போகணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே இதில் காமிக்கும். இப்போ குடல் புழு நீக்கம்னா எவ்வளோ மருந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துருச்சுங்க. சளி மருந்து, immunity booster, புறா மருந்து, மூலிகை மருந்து, ஸோ rope வேணும்னா என்ன, அதுக்கு அடுத்தது இந்த பீஜனுக்கான ட்ரிங்கர் ஃபீடரு, இப்போ புதிய kozhivalai, அந்த கிளிப்பு, சூப்பர் பாஸ்பேட்டு, ட்ரிங்கரு, இதுலேயே எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் எது வேணுமோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். asola வேணும்னா asola, அதை பற்றி என்ன டீட்டெயில்ஸ் கீழே எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தா போதும். பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எனக்கு மெசேஜ் கூட பண்ணலாம், இல்லை இங்கேயே கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொருள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ மருந்து நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க. இந்த மருந்து 950 ரூபா மருந்து வாங்கினா இது மாதிரி இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு ஆட் டு கார்ட்னு காமிக்கும். நான் இதே வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு காமிக்கல. நீங்கள் அதை எனக்கு சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கான பேமெண்ட் பண்ணிவிட்டு இதே நம்பர் தான் கூகுள் பே நம்பர், பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா கொரியர் பண்ணி கொடுத்துருவேன். கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு KRM என்டர்பிரைஸ்னு வரும். நீங்கள் இப்போ இதை வாங்கிட்டீங்க, இதை எப்படி பயன்படுத்துன்னு உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? நீங்கள் அதே யூடியூப் வீடியோ கீழே பாருங்கள்.
கோழி மருந்து எப்படி கொடுப்பது, இந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் மருந்து எப்படி கொடுக்கணுன்றது எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இல்லை எனக்கு இது எப்படி வாங்கணும்னு தெரியல, நான் ஆர்டர்லாம் போட்டேன், காசு கட்டிட்டேன், பட் இது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, அதை நான் எப்படி நான் பார்த்து வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, அதே தான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன்.
If you are running
கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மோர் பட்டன் அழுத்தணும். இதுதான் டிஸ்கிரிப்ஷன். இதை பற்றி விளக்கம் கொடுத்துருக்கிறதுக்கு பேர் தான் டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. மேலேயே டிஸ்கிரிப்ஷன் எழுதியிருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Order செய்ய வாட்ஸ்அப்பில் ஆர்டர் செய்த கேட்லாக் இது சொல்லிட்டேன். ஆர்டர் கொடுத்த பொருளை ட்ராக் செய்து எப்படி வாங்குவது, இது ST கொரியரில் ட்ராக் பண்ணுறது. இது நீங்கள் கிளிக் பண்ணால் எப்படி வாங்கணுன்றதை கொடுத்துருப்பேன். இல்லை வலை வாங்கினீங்கன்னா வலை எப்படி கட்டுறதுன்னு சில பேர் தெரியாது. இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வலை எப்படி கட்டணுன்றது இதில் சொல்லி கொடுத்துருப்பேன். சில பேர் asola வாங்கியிருப்பாங்க, asola எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாது. அவங்களுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணாங்கன்னா asola வளர்ப்பை பற்றி ஃபுல்லாகவே கொடுத்துருப்பேன். ஓகே நான் இது கோழி வளர்ப்பு சம்மந்தமாக இருக்கேன், எனக்கு கோழி வளர்ப்பு குரூப்பில் நான் என்ன ஜாயின் பண்ணால் இந்த லிங்கை கிளிக் பண்ணால் நீங்களே குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் எனக்கு ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கலாம், இல்லை யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்லாம் ஒன்று ஒன்றா நான் கீழே கொடுத்துட்றேன் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இது மாதிரி என்னென்னலாம் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கான எல்லா பதிலும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கப்புறம் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே வருவோம். நீங்கள் இதில் போனால் வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸு, சாரி அட்ரஸ் பார்த்துக்கலாம், கூகுள் பே பார்த்துக்கலாம், கொரியர் எப்படி அனுப்புனா வாங்கலன்றதை பார்த்துக்கலாம், எப்படி ஆர்டர் கொடுக்கணுன்றதை பார்த்துக்கலாம், வெப்சைட்டில் எப்படி ஆர்டர் பண்ணுன்றது ஒரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோ நான் இதில் போடுறேன். ஓகேங்களா? கோழி மருந்து எப்படி கொடுக்கணும், வலை எப்படி கட்டணும், asola எப்படி வளர்க்கணும், ட்ரிங்கர் ஃபீடர் எப்படி செட் பண்ணணும், இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனை மட்டும் செக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? வீடியோ கீழே நான் கொடுக்குறேன். வேறு எதனா சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதில் கொடுக்குறேன் கண்டிப்பாக. நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறீங்களோ அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் நான் ஒரு வீடியோவை ரெடி பண்ணி இதுக்கு கீழேயே நான் போட்டு வரேன். ஓகேங்களா? உங்களுக்கான எல்லா பதிலும் கிடைச்சிரும். உங்களுக்கான கிளாரிட்டி கிடைச்சிச்சுன்னா நீங்கள் அந்த வேலையை செஞ்சிருவீங்க. அந்த நோய் வந்துச்சுன்னா நோயை சரி பண்ணுவீங்க, இல்லை வலை கட்டினா வலையை கட்டிடுவீங்க. பொருளுடைய டீட்டெயில்ஸும் எல்லாமே கொடுத்துட்டேன். உங்களுக்கு எல்லாமே ஓப்பனாக வெளிப்படையாக கொடுத்தாச்சு. நீங்கள் அதை தாண்டியும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா தாராளமாக கால் பண்ணுங்க. உங்களுக்கு காலில் நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? டவுட்டை கிளியர் பண்ணுறேன். நன்றி.